திருடனை பிடிக்கிறவன் பல பேர் மகா திருடன். நல்ல இடத்துல எங்க கேட்கணும்? இறையன்பு சார் ஒரு புக் எழுதியிருக்கிறார், தலைமை பண்புகள் பத்தி. ஒரு அருமையான புஸ்தகம் அது. அதாவது ஒரு தலைமை பண்பு, லீடர்ஷிப் குவாலிட்டிங்கிறது எப்படி இருக்கணுங்கிறத பத்தி இறையன்பு சாருடைய கான்ட்ரிபியூஷன், அது வந்து அவருடைய அனுபவம், படிப்பு எல்லாத்தையும் சேர்த்தது. ஒரு அருமையான புஸ்தகம். அதுல ஒரு கதை சொல்றார். ஒரு மகாராஜா போர் ஒரு ஆள் மேல பண்ணணும் அப்படின்னு போர் செய்யணும்னு புறப்பட போறான். அவன் போர் மேல் போகணும் அப்படின்னு நினைக்கிற போது அவனுடைய குரு அட்வைசர் அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? வேண்டாம், நீ இப்ப போருக்கு போகாது, உன்னுடைய எதிரி அரசன் தன்னை நல்லா ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கான், அவன் ரொம்ப ப்ரிப்பேர்டா இருக்கிற இந்த நேரத்தில் நீ போருக்கு போனேன்னா நீ ஜெயிக்கிறது கஷ்டம், முடியாது. அதனால் நான் சொல்றது தயவு செய்து கேளு, இப்ப போர் பண்ணாத, நிறுத்திடு அப்படின்னு. கேட்கல சார். எனைத்தானும் நல்லவை கேட்கனார் திருவள்ளுவர். அவனுடைய குரு சொல்றாரு, நல்லது இந்த ராஜா கேட்கல, அரசர் கேட்கல, போருக்கு போவேன்னு போனாரு. அடி செம உத, அடி வாங்கி ஓடியாராரு, திரும்பி ஓடியாராரு, அடி வாங்கி திரும்பி வர்றாரு. குரு கிட்ட வந்தார், மன்னிச்சுங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், நீங்க சொன்னபடியே நடந்து போச்சு, நம்முடைய படையெல்லாம் வீணா போச்சு, எல்லா பணமும் போச்சு, நிறைய அழி. குரு இப்படி யோசிச்சு சொன்னார், இப்ப போருக்கு போனார். எப்படி இப்ப போருக்கு போ அப்படின்னார். என்னங்க பேசுறீங்க, இப்பதான் அடி வாங்கி திரும்பி வந்திருக்கிறேன், இப்ப என்ன போருக்கு போ அப்படிங்கிறீங்களே, நான் போய் எங்க ஜெயிக்கிறதுனா? நான் சொல்றேன், இப்ப நீ போருக்கு போ, நீ ஜெயிப்ப அப்படின்னார். ஒரு நிமிஷம் ஒண்ணுமே புரியல. சரி அப்படின்னு படையை எல்லாம் திரட்டிக்கிட்டு இருக்கிறத திரட்டிக்கிட்டு போருக்கு போனான். சார், இவன் திரும்பி ஓடிட்டான்னு உடனே அவன் சந்தோஷத்துல அவன் படையை வித்ரா பண்ணி ஜாலியா குடிச்சிட்டு ஆடிக்கிட்டு எந்த விதமான பொறுப்பும் இல்லாம இருந்தா பாருங்க. இவன் படை போன உடனேயே அங்க படையே இல்லை டிஃபென்ஸுக்கு, குடிச்சிட்டான். கொஞ்சம் நல்லா கவனிங்க, டைமிங் இல்லையா, எவ்வளவு அழகான ஒரு டைமிங் வேண்டியிருக்கு. போருக்கு போகாதேன்னு சொன்ன போது போனா தோத்து போய் வந்தான். தோத்துட்டு வந்தவனை பார்த்து குரு சொல்றாரு, இப்ப போருக்கு போ அப்படின்னு. ஏன்? இவன் தோத்துட்டதாலேயே அவன் என்ன பண்றான், வெற்றி கழிப்புல தயாரிப்பை விட்டுட்டான், இனிமே அவன் வரமாட்டான்னு நினைச்சு வீக்கா உட்கார்ந்து இருக்கிறான். அப்ப போய் அடிச்சிடு. ஒரு அனுபவம் உள்ளவர்களுடைய அறிவுரை இருக்கு, அது சரியானபடி நீங்க கேட்டீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிக்க முடியாத பல பகுதிகளை ஜெயிக்கலாம். அதுக்கு தான் நல்லவை கேட்க அப்படிங்கிறத சொல்றேன். சில இடத்துல கேட்கணும், நான் படிக்காததா, எனக்கு தெரியாததான். சார் ஒரு கம்பெனியில் சார் ஒரு மீட்டிங் நடந்தது சார். அந்த மீட்டிங்கில் என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன் பாருங்க. நாங்கள் இது வந்து இந்த ஹெச்ஆர் ட்ரைனிங் ப்ரோக்ராமில் சொல்லுவோம். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கம்பெனியில் தீப்பெட்டி தயாரிக்கிறது.
இந்த தீப்பெட்டியெல்லாம் ரெடியாகி எல்லாம் மெக்கானிக்ஸ் ஆகிடுச்சு, கம்ப்ளீட்டாக மிஷினில் போகுது. அப்படி போகிற அந்த தீப்பெட்டி போகிறதுல சிலதில் மட்டும் என்ன ஆகுது, அது வந்து குச்சி இப்படி வந்து இந்த டப்பா அப்படி மூடி அப்படி போகிறதுக்குள்ளே டைமிங் தப்பாக போயிடுது. சில டப்பா காலியாக போயிடுது, அப்படி காலி. வெளிநாட்டில் எப்படி மதிப்பான்? ஒரு 100 டப்பாவில் ஒரு டப்பா காலியாக இருந்தால் ஏமாத்துறான் இவன், வெறும் காலி டப்பாவை உள்ளே வச்சு நமக்கு ஏற்றுமதி பண்ணிட்டான், பெரிய பிரச்சனையாக இருக்கும். இவங்க என்ன கவனிச்சாலும் மிஷின் டைமிங்கில் அந்த தப்பு நடந்துருது. திடீர்னு ஒரு டப்பா மிஸ் ஆயிடுது. இவங்க உட்காந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க, எக்ஸிக்யூட்டிவ் போர்டு எல்லாம் உட்காந்து தலையை பிச்சுக்கிறாங்க, இந்த காலி டப்பாவை எப்படி கண்டுபிடிச்சி எப்படி எடுக்கிறது அப்படின்னு. இந்த காஃபி கொண்டாந்து வைப்பார் பாருங்க ஸ்டாஃப், நம்ம கடைநிலை ஊழியர், அவர் இங்கே நடக்கிற டிஸ்கஷனை கேட்டுக்கிட்டே இருந்தார். அவங்க கண்டிப்பாக கேட்டுட்டு தான் போவாங்க. இங்கே இம்பார்ட்டண்ட்டாக உள்ள என்ன டிஸ்கஷனோ அது என்னன்னு கேட்டுட்டு போய் அவங்களால வந்து ஃபோனில் யாருக்கா சொல்லலைன்னா தலை வெடிச்சு போயிடும். இதை கேட்டுக்கிட்டே இருந்தார் அவர். கேட்டுக்கிட்டே இருந்தவர் என்ன பண்ணார், ஐயா ஐயா நான் ஒரு யோசனை சொல்லணுமா. ஏ நாங்கள்லாம் யார் தெரியுமா, எவ்வளவு பெரிய பிஸ்னஸ் மேக்னெட் தெரியுமா, ஒவ்வொருத்தரும் எவ்வளவு டிகிரி டிப்ளமா வாங்கியிருக்கோம் தெரியுமா, நீ ஆஃப்டர் ஆல் கிளாஸ் 4 ஒன்றும் தெரியாதவன், நீ என்ன எனக்கு யோசனை சொல்கிறது? அதில் ஒரு ஆள் ரொம்ப ஜென்டில், இருங்க அவர் எதுவும் சொல்கிறாரு கேட்போமே, என்ன சொல்கிறாருன்னு தான் கேட்பேன். என்ன பண்ணலாம்ப்பா, நீ என்ன யோசனை சொல்ற? ஒன்றும் வேணாம் சார், ஒரு டேபிள் ஃபேன் கொண்டாங்க. டேபிள் ஃபேன், இந்த பெல்ட்டு கன்வேயர் பெல்ட்டில் இது போகுது இல்லை, அது பக்கத்தில் இந்த டேபிள் ஃபேனை வச்சு நல்லா ஃபுல் ஸ்பீடில் ஆன் பண்ணுங்கன்னா பண்ணான். உள்ள தீப்பெட்டி இருந்ததெல்லாம் தீக்குச்சி இருந்ததெல்லாம் கரெக்டாக போச்சு. காலியாக இருந்த டப்பா அப்படியே காற்றுல பறந்து வெளியே போச்சு. கரெக்டாக தீப்பெட்டி இருந்ததெல்லாம் கனம் இருந்ததால் அப்படியே உள்ளே போச்சு. காலி டப்பாவை எடுக்கிறதுக்கு ஒன்றுமே செலவில்லை, ஒரே ஒரு டேபிள் ஃபேன் முடிஞ்சு போச்சு. சில நேரம் அவங்களுக்கு தோன்ற ஐடியா இருக்கு பாருங்க, எல்லாருக்கும் தோணும்னு சொல்ல முடியாது. லிஃப்ட் சார், இதெல்லாம் நடந்த நிகழ்ச்சி, கம்பெனி மீட்டிங்ல நாங்கள் இதெல்லாம் எடுத்து வச்சு சொல்லுவோம். லிஃப்ட் சார், பழைய காலத்து லிஃப்ட் ஸ்லோவாக போகும் பார்த்துருக்கீங்களா? இப்போ மாதிரி ஸ்வைன்னு மேலே போகாது. அந்த ஹோட்டலில் பழைய காலத்து ஹோட்டல், அது ஒரு 10-12 மாடி இருக்கு. இந்த லிஃப்ட் ஸ்லோவாக போகுது. ஸ்லோவாக போகிறதால அந்த ஹோட்டலுக்கு வர்ற வாடிக்கையாளர்கள் குறைஞ்சிட்டாங்க. லிஃப்ட் ஸ்லோவாக போகுது, லிஃப்ட் ஸ்லோவாக போகுது, லிஃப்ட் ஸ்லோவாக போகுதுன்னு ஒரே திட்டு, எல்லாரும் கம்ப்ளைண்ட்டு. அங்கே இருக்கிற ரொம்ப நாளாக வேலையில் இருக்கிற அந்த லிஃப்ட் ஆப்ரேட்டர்கிட்ட சொல்கிறாங்க, இதெல்லாம் இடித்து வேறு லிஃப்ட்டை மாற்றணும், பல கோடி ரூபாய் செலவு வரும், இனிமேல் இந்த ஹோட்டலை நடத்த முடியுமான்னு தெரில, உனக்கு வேலை கூட கிடைக்காதப்பா, பல கோடி ரூபாய் செலவு பண்ணாதான் இதெல்லாம் மாற்ற முடியும். அவன் சொன்னான், ஒன்றும் வேணாங்க, நான் ஒரே ஒரு சின்ன யோசனை சொல்கிறேன், தயவுசெய்து அதை மட்டும் செய்யுங்க. என்ன என்ன சொல்கிற? ஒரு முழு ஆழ் உயர நிலக்கண்ணாடி கொண்டாங்க, லிஃப்ட்டுக்கு உள்ளே வச்சிருங்க, இன்னொரு கண்ணாடி கொண்டாங்க. லிஃப்ட்டுக்கு எல்லாரும் காத்திருக்கிறாங்களே அந்த இடத்துல வச்சிருங்க. அதுக்கப்புறம் யாராவது லேட்னு சொல்கிறாங்களா பாருங்க. ஏன் வரவெல்லாம் அவன் மூஞ்ச கண்ணாடியில் இப்படி பார்த்துக்கிட்டே நின்னா லிஃப்ட் வந்தது. லிஃப்ட்டில் ஏறின உடனே கண்ணாடியில் அவன் மூஞ்ச பார்த்துக்கிட்டே இருந்தான். அது எவ்வளோ லேட்டாக போனாலும் பிடிக்குது. ஏன்னா அவன் மூஞ்சியை பார்க்குறான்ல உலகத்தில். இந்த உலகத்திலேயே சார் அவனவனுக்கு அவன் அவன் மூஞ்சியை பார்க்குற மாதிரி ஒரு சந்தோஷம் வேற எதுலையாவது வருமா? இப்போ இங்கேயே கேமராவை திடீர்னு பேசுகிறவங்க நிறுத்திட்டு கூட்டத்தை காமிக்கும் போது ஒருத்தர் சிரிக்கிற சிரிப்பு இருக்குது. அப்போ 32 பல்லு தெரியும். அந்த திடீர்னு காட்டுவாங்க அந்த இடத்துல, அவ்வளோ தான் வந்துட்டாரா உனக்கு. நான் கேள்வி பண்ணலை, எல்லா மனுஷனுக்கும் அவங்க முகத்தை பார்க்குறது ஒரு சந்தோஷம் இருக்கும். ஒரு 40 பேர் இருக்கிற குரூப் ஃபோட்டோ உங்க கையில் கொடுக்குறேன், முதல்ல நீங்கள் யாரை பார்ப்பீங்க? 39 பேர். நம்ம மூஞ்சி எப்படி திருவருள் சித்தம் அது எப்படி வாய்ச்சிருக்குது அப்படின்னு நம்ம மூஞ்சியை முதல்ல பார்ப்போம். நம்ம முகம் நல்லா வந்தால் ஃபோட்டோக்காரர் நல்லா எடுத்துருக்கிறாருன்னு. 39 பேர் மூஞ்சி நல்லா வந்து நம்ம மூஞ்சியில் ஒரு கோடு விழுந்தா கண்டவனும் கேமராவோட அலையிறாம்பா, பெரிய ஃபோட்டோகிராஃப். பார், நம்ம மூஞ்சி நமக்கு இம்பார்ட்டன்ட். சின்ன ஹியூமன் சைக்காலஜி. 2 கோடி ரூபாய் செலவு பண்ணி லிஃப்ட் மாத்தல சார், 2 கண்ணாடியை கொண்டாந்து வச்சா முடிஞ்சு போச்சு. சொல்ல எதுக்கு சொல்ல வரேன், எப்பவுமே நீங்க பெரிய சொல்யூஷன் தேடுறீங்க, அவசியம் இல்லை. சின்ன சின்ன சொல்யூஷன் கிடைக்கும். அது யாரோ சாதாரணமான ஒரு நபர்கிட்டேருந்து கிடைக்கும். அப்படி யார் சொன்னாலும் எப்பொருள் யார் யார்வாய் கேட்பின், யார் யார் வாய் கேட்பின். நம்ம சிவகாசி ராமச்சந்திரன் பேசுவார்ல, நல்ல பேச்சாளர், நல்ல நண்பர் சிவகாசி ராமச்சந்திரன். அவர் யார் யாருக்கும் ஒரு வித்தியாசம் சொன்னார். ஆஸ்திகனும் சொசைட்டிக்கு வேணும், நாஸ்திகரும் சொசைட்டிக்கு வேணும், நீங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்காதீங்கன்னு நான் பிளைனாக சொல்கிறேன்ல, அதை ஒரு வேற மாதிரி சொன்னார். இங்கே யார் யாருங்கிறது யார் தெரியுமா? ஒன்று வாரியார், இன்னொன்று பெரியாருங்கிறார். ரெண்டு பேரும் நல்லது சொல்றதுல கேட்டுங்கப்பா, இப்படிலாம் பிரிக்காதீங்கப்பா. வாரியார் ஒரு யாரு, பெரியார் ஒரு யாரு, யார் யார் வாய் கேட்பினும் அப்படின்னு அவருடைய அர்த்தம். சிவகாசி ராமச்சந்திரனுடைய வேடிக்கையான பொருள், அது உண்மையான பொருள் அல்ல, ஒரு நயம். ஸோ யார் சொல்றாங்கிறத பெருசா பார்க்காத, என்ன சொல்றாங்கிறத பார். நல்லவை கேட்க, எது நமக்கு நல்லதோ அதை கேட்பதற்கு நாம பழகணும். சார் நான் ரொம்ப பெரிய ஆளு, எனக்கு தெரியாததா உனக்கு தெரியாததா அப்படிலாம் பேசினேன்.